நான் உங்கள் சந்தானம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னாக்கா பள்ளிக்குப்பம் மெயின் ரோடு, திருவேற்காடு. திருவேற்காடில் தான் இருக்கோம், பள்ளிக்குப்பம் மெயின் ரோட்டில். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு. இந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு, ஓகேங்களா, சேல்ஸ்க்கு இருக்குது, கோவில் பக்கத்துலேயே. ஓகே, திருவேற்காடு கோவில் வந்து இங்கேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர். ஓகே, இதுதான் லேண்டு. மொத்தமாக 6000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட வருது. இது நேராக வந்து அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் திரும்புது, ஓகேங்களா. அந்த எல்லோ கலர் பாருங்க, அது பெரிய எல்லோ ஸ்டோன் இருக்குல்ல, அது வரைக்கும் நமக்கு லேண்டு. இந்த ஆட்கள் நிற்கிறாங்க பாருங்கள், இது வரைக்கும் நமக்கு லேண்டு. இது வந்து 6000 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட இருக்குது, ஓகேங்களா. திருவேற்காடு கோயிலேருந்து அரை கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. இதுவும் ஒரு கோவில் தான். இவங்க இந்த கோவிலை இவங்க தான் கட்டினாங்க. கோவிலுக்கு இடம் விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்த சேல் பண்ணலான்னு வச்சுருக்காங்க, ஓகேங்களா. உடனே வீடு கட்டலாம், சுற்றிலும் வீடு இருக்குது. இதோட லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் தெரியும் உங்களுக்கு, 9840514152. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 3200 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 3200 ரூபா, பேசிக்கலாம். உடனே வீடு கட்டலாங்க. வீடோ ஃப்ளாட்ஸோ இல்லை கம்பெனிக்கோ எது தேவையாக இருந்தாலும் எந்த பர்பஸ்க்கு இது யூஸ் ஆகும். முக்கியமாக சுற்றிலும் வீடுங்க இருக்குது, கடைங்க இருக்குது. கம்பெனி போடணுன்னா கூட போட்டுக்கலாம், இல்லை ஃப்ளாட்ஸ் கட்டிக்கலாம், வில்லா கலர் கட்டிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்கும் இந்த இடம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா. மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த கோவிலுக்கு பக்கத்தில் இது மெயின் ரோட்லேயே இருக்குது. இது திருவேற்காடுலேயே இருக்குது, ஓகேங்களா. யாருக்கு வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9840514152. திருவேற்காட்டில் வீடு வேணுன்றவங்க, நிலம் வேணுன்றவங்க கண்டிப்பாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை வந்து 3200 ரூபா, பேசிக்கலாம். நன்றி.